டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. டாஸ்மாக் நிறுவனத்தில் கடந்த மார்ச் மாதம் ஆய்வு நடத்திய அமலாக்கத்துறையினர் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடைபெற்றிருப்பதாக தெரிவித்தனர். இது தொடர்பாக பண முறைகேடு தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் விசாகன் உள்ளிட்டோரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அமலாக்கத்துறை விசாரணையை அனுமதித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணையை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு அமலாக்கத்துறை சரமாரியாக கேள்வி எழுப்பியது. அனைத்து எல்லைகளையும் தாண்டி அமலாக்கத்துறை வரம்பு மீறி செயல்படுவதாக நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். அமலாக்கத்துறையினர் செயல்பாடுகள் கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பதாக உள்ளன என்றும் நீதிபதிகள் கூறினர். டாஸ்மாக் அதிகாரிகளின் கைபேசிகளில் உள்ள அனைத்து தகவல்களையும் அமலாக்கத்துறையினர் எடுத்திருப்பதாகவும் அதிருப்தி தெரிவித்தனர். எந்த மூல வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறது என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் தனி நபரின் தவறுக்காக ஒரு நிறுவனத்தின் மீதே நடவடிக்கை எடுப்பதா எனவும் காட்டமாக வினவினர். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்தும் நீதிபதிகள் ஆணையிட்டனர். கோடை விடுமுறைக்கு பின் டாஸ்மாக் வழக்கு விசாரிக்கப்படும் என்று கூறி வழக்கு விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.